Thalaannan YouTube channel Alagappa university distance education. நம்மளோட சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரியான தகவல்கள் தொடர்ந்து உங்களுக்கு வேணும்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. எப்படி வந்து thalaannan YouTube channel உங்களுக்கு தகவல் உடனுக்குடன் கிடைக்கும், அதை விட ஸ்பீடாக வேணும் அப்படின்னா thalaannan வாட்ஸ்அப் சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. மாணவர்களுக்கு தேவையான அனைத்து தகவலும் உடனே மாணவர்களுடைய கைக்கு வந்து சேரும். இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்கு வந்து alagappa university distance education பொறுத்தளவு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எக்ஸாம் டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி தொடங்குதுன்னு எல்லாத்துக்கும் தெரியும். இதுக்கான டைம் டேபிள் ஆல்ரெடி வந்து பப்ளிஷ் ஆயாச்சு. இந்த டைம் டேபிள் தேவைப்படக்கூடிய மாணவர்கள் நான் வந்து உங்களுக்கு பிடிஎஃபாக கொடுத்துருக்கேன். தேவைப்படக்கூடிய மாணவர்கள் அந்த லிங்கில் போய்ட்டு நீங்கள் பிடிஎஃபை டவுன்லோட் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்கள் வந்து நம்மளுடைய அழகப்பா யூனிவர்சிட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் பேப்பர் கொடுத்துருக்கோம், ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் இருக்குது, எல்லாமே இருக்குது. தேவைப்படக்கூடிய மாணாக்கர்கள் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் வந்து வாட்ஸ்அப் பண்ண போ வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அந்த வாட்ஸ்அப்பில் உள்ள தகவலை பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ப்ரீவியஸ் கொஸ்டின் வேணுமா இல்லை இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் வேணுமா எது வேணுமோ அதை மாணவர்கள் வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதுக்கு வந்து நம்ம சின்ன ஒரு பார்ட் பேமெண்ட், சின்ன பேமெண்ட் மட்டும் நம்ம வந்து மாணவர்கிட்ட கலெக்ட் பண்ணிக்கிறோம். தேவைப்படக்கூடிய மாணவர்கள் அதை நீங்கள் தேவைப்பட்டால் மாணவர்கள் அதை பயன்படுத்திக்கலாம். இது மாணவர்களுக்கான சர்வீஸ் தான். இப்போ இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்கு வந்து hallticket எப்போ வரும் அப்படிங்கிறத வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். மாணவன் வந்து கடந்த வாரமே hallticket வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி நம்ம சொல்லியிருந்தோம். ஆனால் பார்த்தீங்கன்னா நேற்று வந்து கண்டிப்பாக hallticket வந்துடும் அப்படின்னு சொல்லி மாணாக்கர் மாதிரியே நம்மளும் காத்துக்கிட்டு இருந்தோம். பார்த்து ஆனால் நேற்று வந்து hallticket வரல. ஏன் சார் hallticket இவ்வளோ அவசரப்படுறீங்க, எக்ஸாம் வந்து டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி தானே எக்ஸாம் அப்படின்னு நீங்கள் சொல்கிறது எனக்கு கேட்குது. பட் ஆனால் என்ன அப்படின்னா மாணாக்கர்கள் வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு முறையில் இருப்பாங்க. சில தனியார் வேலை பார்ப்பாங்க, சில ப்ரைவேட்டில் வேலை பார்ப்பாங்க. இப்போ அவங்களுக்கு வேலைக்கு லீவ் எடுக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த hallticket இருந்தால் மாணவர்களுக்கு வந்து அந்த வேலைக்கு லீவ் எடுக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இல்லை பல்கலைக்கழகத்தை கன்சிடர் பண்ணி உடனே இந்த மாணவர்களுக்கு வந்து அந்த ஹால் டிக்கெட்டை இஷ்யூ பண்ணால் அது உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் பெரிய விஷயம் என்ன அப்படின்னா மாணாக்கர்கள் வந்து பொதுவாக அந்த டைம் டேபிளை பார்த்து கன்ஃபியூஸ் ஆகுறாங்க. அவங்களுக்கு வந்து சிபிஎஸ்சி நான் சிபிஎஸ்சின்னு இருக்குது, இதில் எது என்னோட டைம் டேபிள்னு பார்த்து கரெக்டான டேட்டே மாணவர்களை வந்து ஐடென்டிஃபை பண்ண முடியாத அளவுக்கு இந்த டிஸ்டன்ஸ் எஜுகேஷனில் மாணாக்கர் சில மாணாக்கர்கள் இருக்காங்க, கிராமப்புற மாணாக்கர்கள் இருக்காங்க. அப்போ அந்த மாணாக்கர்களுக்கு வந்து அந்த குழப்பத்தை தீர்க்க வேண்டியது பல்கலைக்கழகத்தினோட கடமை. அப்படிங்கும்போது இதை கரெக்டாக எப்போ தீரும் அப்படின்னா பல்கலைக்கழகம் எப்போ வந்து மாணாக்கர்களுக்கு தேவையான அந்த ஹால் டிக்கெட்டை ரிலீஸ் பண்ணுறாங்களோ அப்போ ஆட்டோமேட்டிக்காக அவருடைய தேர்வு என்றைக்குன்னு அவருக்கு தெரிய போகுது. அவர் யாரையும் தேட தேவையில்லை, எந்த யூடியூப் சேனலையும் தேவையில்லை, எந்த யூனிவர்சிட்டி போய் அவர் பார்க்க போக வேண்டிய தேவையில்லை. அதனால் பல்கலைக்கழகம் வந்து இதை மாணவர்களோட நலனை கருத்தில் கொண்டு அந்த அந்த ஹால் டிக்கெட்டை உடனே பப்ளிஷ் பண்ண மாணவர்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாமளும் hallticket இன்றைக்கி வந்துடும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருந்த நேரத்தில் hallticket இது வரைக்கும் மாணவர்களுக்கு hallticket வராதனால தான் இந்த வீடியோ. பல்கலைக்கழகம் வந்து இந்த மாணவர்களுக்கு மாணவர்களுடைய மனநிலைக்கு வந்து ஏற்ற மாதிரி அதை எவ்வளோ விரைவாக hallticket கொடுக்க முடியுமோ அப்படி கொடுத்தாச்சுன்னா மாணாக்கர்கள் ஒருவராக கல்வி மையத்தில் ஒருவராக வந்து நானும் சந்தோஷப்படுவேன், மாணவர்களும் சந்தோஷப்படுவாங்க. பல்கலைக்கழகத்தை கன்சிடர் பண்ணி உடனே வந்து இந்த ஹால் டிக்கெட்டை ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்னு நாமளும் நம்புகிறோம். இதே மாதிரி மாணவர்களுக்கு தேவையான அனைத்து தகவலுக்காகவும் நீங்கள் thalaannan யூடியூப் சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் பேப்பரோ ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பரோ எந்த கொஸ்டின் பேப்பர் வந்தாலும் வந்து நீங்கள் வந்து நம்மளுடைய சேனலில் தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாம். இன்னும் மாணவர்களுக்கு hallticket வந்தாலோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி டவுன்லோட் பண்ணணும், எக்ஸாம்பிள் அத்தனை கைட்லைன்ஸ் எல்லாமே நம்ம சேனலில் வரிசையாக மாணவர்கள் நான் கொடுப்பேன். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டு தொடர்ந்து ஆதரவு தான்.